அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, அடி கொடுக்கறதுக்கு தான் தயார்படுத்தணும், வாங்கிறதுக்கு என்னடா தயார்படுத்துறது? ம், போய் நின்னா அவன் பொழந்து கட்ட போகிறான், அவ்வளோதானே. என்னது டைம் போயிட்டே இருக்கு, இன்னும் அந்த மண்டையனை காணோம். ஆஹா, அவன் வரலனாலும் இவன் போய் கையை பிடிச்சி கூட்டிட்டு வருவான் போல இருக்கே. ஆ? நாம் அடி வாங்குறதுல இவனுக்கு எவ்வளோ ஆர்வம். ஆ? டேய், அவன் வரையில வரட்டும், நீ அமைதியாக இரு.
A few moments later.
டேய், திடீர்னு எங்கடா போயிட்டு வர்ற? மண்டையனை பற்றி அவங்க ஆளுங்கிட்ட விசாரிக்க போயிருந்தேன் கோச்சா. கோச்சா, அந்த ரவுடி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளியில் வருவான். வரட்டும்டா, நீ ஏன் அவசரப்படுற? ஆ? அதான் தில்லா ஸ்பாட்டுக்கே வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன? ஆஹா, ஏற்கனவே பயந்து போய் கிடக்குறோம், இவன் வேற இடையில அப்பப்போ பயமுறுத்திக்கிட்டே இருக்கான் ஐயா. கொச்சா வரான் பாரு, அவன் தான் மண்டையன். ஆஹா, ம்ஹும். பயத்தை வெளியே காட்டக்கூடாது, நம்ம கேரக்டர் அடி வாங்கிரும். மண்டையே ஒரு சைஸாக இருக்குதே ஐயா, ஆளை பார்த்தாலே அல்லு தெறிக்குதே ஐயா. நம்மளை கொசு நசுக்கிற மாதிரி நசுக்கிடுவான் போல இருக்கே. இவன் மூச்சு விட்டாலே நம்ம 300 அடிக்கு அங்கிட்டு போய் விழுவோம் போல இருக்கே. ரவுடி எப்பேற்பட்டவன்னு பார்க்காமையே கமிட் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. இவன் பேச்சை நம்பி இங்கே வந்து இவ்வளோ பெரிய ரவுடிகிட்ட சிக்கிட்டேன் ஐயா. ஏய், நீ தான் கோச்சாவா? ஆமாம், நான் தான் கோவை கோச்சா. என்ன ரவுடியா ஃபார்ம் ஆகலான்னு பார்க்குறியா? ஏய், நான் ஏற்கனவே ஃபார்ம் ஆயிட்டேன். இந்த ஏரியாவில் ஃபார்ம் ஆகிறதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். மரியாதையாக ஏரியாவை விட்டு ஓடி போயிரு, இல்லை கையை காலை உடச்சி பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருவேன். இவன் மிரட்டினதுமே நாம் போயிடக்கூடாது, எய்த்து நிற்கணும். ஹலோ மிஸ்டர் மண்டையன், நீ மிரட்டினா நான் போயிடுவேனா? ஆ? மோதனன்ற முடிவோடு தான் இந்த கொச்சை வந்திருக்கான். ஏன் தெரியுமா? உன் அல்லக்கைங்க என் அப்பா பாட்டை முப்பாட்டனை பற்றியெல்லாம் தப்பாக பேசியிருக்கானுங்க, புரியுதா? அதுக்கு உனக்குத்தான் தண்டனை கொடுக்கணும். ஏன்னா அடியாட்களை ஒழுங்காக வளர்க்க தெரியல உனக்கு. டேய், என் ஆளுங்க பேசுனதோட உன் ஆளுங்களை விட்டான் பாரு, அதுவே பெரிய விஷயம். நீ என்னடானா இங்கே வந்து சீன் போடுறியா?
இந்த மண்டையை யாருன்னு தெரியாமல் வந்து எங்கிட்டே மோதிரியா? இன்னைக்கு நீ முழுசாக போகிறது கஷ்டம்டா. ஆஹா, இன்னைக்கு அடி வாங்குறதுன்னு உறுதி ஆயிடுச்சு. அது நம்ம டீம் முன்னாடி வாங்கினா நம்மளை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டானுங்க. வேற ஒரு ஐடியா பண்ணணும். இங்கே பாருங்க மிஸ்டர் மண்டையன், எதுவாக இருந்தாலும் என் ஆளுங்க முன்னாடி வேண்டாம், தனியாக போய் வச்சுக்குவோம். அதுதான் உனக்கும் நல்லது, இந்த கோச்சாவுக்கும் நல்லது.
வசதியாக தான் சொல்கிற. நான் முன்னால் போகிறேன், நீ பின்னால் வா.
டேய், நீங்கெல்லாம் இங்கேயே இருங்க, நான் உள்ளே போய் அந்த மண்டையனை ஒரு வழி பண்ணிட்டு வரேன்டா. பெஸ்ட் ஆஃப் லக் கோச்சா. ஆஹா, அவன் என்னை செதில் செதிலாக பேத்தெடுக்க போகிறான். இவன் எனக்கு பெஸ்ட் ஆஃப் லக்கு சொல்கிறான். ம், உண்மையை சொல்ல முடியாமல் தவிக்கிறேன் ஐயா. சிட்டியில் எல்லாரும் 9 to 6 டியூட்டிக்கு போவாங்க. எனக்கு அப்பப்போ இந்த மாதிரி அடி வாங்கிறது தான் டியூட்டியாக போச்சு. நம்ம டீமில் உள்ளவன்களை நம்ப வைக்கிறதுக்கும் அவனுங்களை சமாளிக்கிறதுக்குமாக நான் அடி வாங்க வேண்டியதாக இருக்குது ஐயா. ம்? இந்த மண்டையன் எப்படி அடிப்பான்னு தெரியலையே ஐயா. எப்படி அடித்தா என்ன, அடியை வாங்கிட்டு பொத்துனாப்பில் வர வேண்டியது தான். இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.